சின்ன தம்பி நின்றுட்டே இருக்காரு. அங்கேருந்து வராங்க துளசி. இங்கே பாருங்கள், இந்த வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சின்னம்மா, நான் பண்ணுற வேலையெல்லாம் நீங்கள் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன தம்பி சொல்கிறாரு. அதில் ஒன்றும் இல்லை, நானே பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு துளசி எல்லா வேலையும் வாங்கி செய்கிறாங்க. அதை பார்க்குறாங்க. அப்படியே பார்த்தோன்னே சிந்தாமணி டவுட்டாக பார்க்குறாங்க. என்ன இது ஒன்றுமே புரியலையே, இந்த வேலைலாம் சின்ன தம்பி தான் செய்வான், என்ன திடீர்னு துளசி வந்து செய்கிறா, ஒன்றுமே புரியலையே, ஏதோ தப்பாக இருக்கே அப்படின்னு கிட்ட வராங்க. வந்து கேட்குறாங்க துளசி கிட்ட. ஆமாம், அது அந்த வேலை எல்லாமே சின்ன தம்பி தான் செய்வான், நீ எதுக்கு செய்கிற அப்படின்னு கேட்குறாங்க. அதுவா, ஒன்றும் இல்லை, நான் சும்மா தான் இருக்கேன், அதனால தான் நான் பண்ணுறேன், வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு துளசி சொல்கிறாங்க. அப்படியா, சரி சரி அப்படின்னு சிந்தாமணி அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. சின்ன தம்பி அப்படியே பார்க்குறாரு. இங்கே பாருங்கம்மா, நீங்கள் எது பண்ணாலும் கண்டிப்பாக என்ன தான் எல்லாரும் சேர்ந்து திட்டுவாங்க. பார்த்தீங்களா, கொஞ்ச நேரத்தில் சிந்தாமணி அம்மா திட்டிட்டு போகிறாங்க. தேவையா இதெல்லாம்? இங்கே பாருங்கள், என்னோடய வேலையை நான் பார்க்குறேன், உங்கள் வேலையை நீங்கள் போய் பாருங்கள், நீங்கள் ஏன் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, எனக்கு எதுவுமே புரியவே இல்லையே அப்படின்னு சின்ன தம்பி சொல்கிறாரு. சின்ன தம்பி, உங்களுக்கு எதுவுமே புரியாது, இங்கே பாருங்கள், இனிமேல் நீங்கள் தான் என்னோடய புருஷன், நீங்கள் இந்த வேலைலாம் செய்யவே கூடாது அப்படின்னு மனசுலேயே நினைக்கிறாங்க. இங்கே பாருங்கள் சின்னம்மா, ஏதோ மாற்றம் தெரியுது உங்ககிட்ட, இந்த மாதிரிலாம் நீங்கள் இருக்காதீங்க, எப்பவும் போல் என்கிட்ட பேசுங்க, எப்பவும் போல் இருங்க, ஆனால் என்னோடய வேலையை நான் செய்ய விடுங்க, இதை மட்டும் பெரியம்மா பார்த்தாங்க அப்புறம் என்னை என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சின்ன தம்பி அந்த வேலையை வாங்கி செய்கிறாரு. அப்படியே துளசி போகிறாங்க. போனோடனே அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு எதுக்காக இவர் இப்படி பண்ணுறாரு தெரியலையே, நம்ம ஒரு வேலை கூட செய்யவே விட மாட்டாரு. இங்கே பாரு சின்ன தம்பி, இன்னிலேருந்து எப்போவுமே நீ தான் என்னோடய புருஷன், சரியா? அது மட்டும் மனசில் இருக்குது எனக்கு. ஆனால் இன்னும் கொஞ்சம் நாள்ல என்னோடய கழுத்தில் இருக்க தாலி எடுத்து நான் வெளியே போடுவேன், நீ தான் புருஷன் சொல்லிட்டு கண்டிப்பாக நான் எல்லாருக்கும் சொல்லுவேன் அப்படின்னு அப்படி யோசிச்சுட்ருக்காங்க. சின்ன தம்பிக்கு டென்ஷனாகவே இருக்குது. எதுக்காக சின்னம்மா இப்படிலாம் பண்ணுறாங்க, நான் செய்கிற வேலையை அவங்க செய்கிறாங்க, அவங்க விபூதி வைக்கிறாங்க, ஊதி விடுறாங்க, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி டென்ஷனாகவே யோசிச்சுட்ருக்காரு. அங்கே வந்து கூப்பிடுறாங்க நாச்சியார், துளசி இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு. துளசியும் வராங்க. எப்படிம்மா போகுது உன்னோட படிப்பெல்லாம், நல்லா போதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ அத்தை நல்லா தான் போகுது. இங்கே பாரும்மா, உனக்கு பிடிச்சிருக்குல்ல, நல்லா தானே படிக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அத்தை, நல்லா தான் நான் படிக்கிறேன், ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு துளசி சொல்கிறாங்க. இங்கே பாரும்மா, இங்கே 1000 பிரச்சனை நடக்கும், அதெல்லாம் நீ மனசில் போட்டு குழப்பிக்க கூடாது. உன்னோட எண்ணம் ஃபுல்லாக படிப்பில் மட்டும்தான் இருக்கணும். நீ ஒரு லாயர் ஆகணும், அதுதான், அது மட்டும் இல்லை, நீ ஒரு சர்ச் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நான் ஆவேன் அத்தை, என்னோட எண்ணமே அதுதான் அப்படின்னு துளசி சொல்கிறாங்க. ஆமாம் ஆயிடுவா, இவன் நடனா சின்ன தம்பி பின்னாடி சுற்றிட்டு இருக்கா, இவ போய் சர்ச்சாக போகிறாளாம் அப்படின்னு சிந்தாமணி அப்படி மனசுக்குள்ளேயே நினச்சிட்ருக்காங்க. அங்கே வந்து எல்லாருமே வராங்க. வந்து ஊருக்காரங்க எல்லாருமே நாச்சியாரை பார்க்குறாங்க. பார்த்துட்டு இங்கே பாருங்கள், இந்த கோயிலுக்கு இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ அதை எல்லாமே பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர்க்காரங்க எல்லாருமே சேர்ந்து போகிறாங்க. போகும்போது அவங்க பேசிக்கிட்டே போகிறாங்க. துளசி பொண்ணை பார்த்தா பாவமாக இருக்குது, இவ்வளோ சின்ன வயசுலேயே இப்படி வீட்டுக்காரை இழந்துட்டு இருக்காளே, பாவமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே போகிறாங்க. கடவுள் தான் அந்த பொண்ணுக்கு ஒரு வழி காட்டணும், ஏதாவது ஒரு வகையில் நல்லா இருக்கணும் அந்த பொண்ணு அப்படின்னு பேசிக்கிட்டே போகிறாங்க. இது எல்லாமே அப்படின்னு நாச்சியார் கேட்குறாங்க.
கேட்டுட்டு யோசிக்கிறாங்க, நம்ம மருமக எந்த காரணத்துக்கும் அவளை விட்டு கொடுக்கவே கூடாது, அவளை ஒரு பெரிய நல்லா படிக்க வைக்கணும், நல்லா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சுட்ருக்காங்க. சிந்தாமணி யோசிக்கிறாங்க, எப்படியாவது நாம் போட்டு கொடுத்துடணும் அவளை பற்றி. துளசி என்ன சின்ன தம்பி பின்னாடியே சுற்றிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சிந்தாமணி போகிறாங்க. போயிட்டு நாச்சியார்கிட்ட சொல்கிறாங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். சொல்லுமா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, துளசி வந்து இப்போ சின்ன தம்பிக்கிட்ட ரொம்ப அதிகமாக பேசுகிற மாதிரி தெரியுது, சின்ன தம்பி செய்கிற வேலையெல்லாம் வாங்கி துளசி பண்ணுறா, ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே நாச்சியாருக்கு கோவமாக வருது. இங்கே பாரு, துளசியை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது அப்படின்னு.